ஜெர்மனியில் அக்டோபர் மாதத்தில் பல மாற்றங்களும் புதிய நடைமுறைகளும் அமுலுக்கு வரவுள்ளன. அதற்கமைய ஜெர்மனியில் வசிக்கும் புலம்பெயர்ந்தோரை பாதிக்கும் பல மாற்றங்கள் இந்த மாதத்தில் நிகழவுள்ளன. அக்டோபர் 3 ஜெர்மன் ஒற்றுமை தினம் என்பதால் அது ஒரு தேசிய விடுமுறை தினமாகும். இதன்போது கடைகள் மூடப்படும். ஆனால் பல உணவகங்கள் மற்றும் மதுபான விடுதிகள் திறந்திருக்கும். அத்துடன் இந்த தினம் முதல் அனைத்து மருத்துவர்களும் மருத்துவ பதிவுகளை எளிதாக அணுக மின்னணு நோயாளி கோப்புகளை வழங்க வேண்டும். வேலை தொடர்பாக அதிக செலவுகள் உள்ளவர்களும் இந்த மாதம் 2026 வருமான வரி குறைப்புகளுக்கு விண்ணப்பிக்க ஆரம்பிக்கலாம். மேலும் வாகன சாரதிகள் அக்டோபர் 1 முதல் குளிர்கால டயர்களுக்கு மாற வேண்டும். கார் பழுது பார்க்கும் சேவை நிலையங்களின் பாதுகாப்பு சோதனையுடன் இலவச வருடாந்த ஒளி மற்றும் பார்வை சோதனைகள் வழங்கப்படும். மேலும் இந்த மாதத்தில் குழந்தைகள் தங்களது இலையுதிர் பாடசாலை விடுமுறைகளை கொண்டாடலாம். அக்டோபர் 9 முதல் வங்கி சேவையிலும் சில மாற்றங்கள் நிகழவுள்ளன. இதன்படி ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் 10 வினாடிகளுக்குள் உடனடி பண பரிமாற்றங்களை வாரத்தின் 7 நாட்களும் 24 மணித்தியாலங்களும் வழங்க வேண்டும். அத்துடன் இந்த மாதத்தில் இருந்து மாணவர் கடனை பெற்ற மாணவர்கள் பெற்றோருடன் வசிக்கவில்லை என்றால் அதிகமான மாணவர்கள் மாதாந்த தொலைக்காட்சி மற்றும் வானொலி கட்டணத்தை செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவர். மேலும் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத பயணிகளுக்காக அக்டோபர் 12ஆம் தேதி நுழைவு அல்லது வெளியேறும் முறைமையை ஐரோப்பிய ஒன்றியம் அறிமுகப்படுத்தும். இதேவேளை 2 விண்கல் மலைகள் மற்றும் ஓரியானிட்கள் ஆகியன அக்டோபர் நடுப்பகுதியிலும் பிற்பகுதியிலும் வானத்தை ஒளிர செய்யும். அத்துடன் அக்டோபர் 26ஆம் தேதி பகல் சேமிப்பு முடிவடையும் போது கடிகாரங்கள் 1 மணி நேரம் பின்னோக்கி செல்லும். இறுதியாக அக்டோபர் 31ஆம் தேதி சில மாநிலங்களில் சீர்திருத்த தினத்தை ஜெர்மன் முழுவதும் ஹாலோவினையும் குறிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.